மேலோட்டமாக பார்த்தால் புல்வெளி தெரிகிறது. சற்று உற்று பார்த்தால் பரபரப்பாக வேலை செய்து கொண்டிருக்கும் கரையானை காணலாம். காய்ந்த புற்களை தன் கூர்மையான மற்றும் கடினமான அமைப்பு கொண்ட வாயினால் கடித்து சிறிது சிறிது பாகங்களாக வெட்டி தன் இருப்பிடத்திற்கு கொண்டு செல்கின்றன. தங்களால் தூக்கி சுமந்து செல்லும் அளவிற்கு எடை கொண்ட சிறிது சிறிது பாகங்களாக வெட்டுவதை நீங்கள் காணலாம். இந்த மரத்துண்டில் சதுர அமைப்பில் எவ்வளவு நேர்த்தியாக வெட்டியிருக்கும் அடையாளத்தை காணலாம். கரையான்கள் அதிக அளவு உறுப்பினர்கள் கொண்ட பெரிய குடும்பமாக வாழும். சுமார் 20 கோடி ஆண்டுகளாக கரையான்கள் இந்த பூமியில் வாழ்கின்றன. சிறிதளவு தேவையான பொருட்களை சேதப்படுத்தினாலும் பெரும்பாலான கரையான்கள் பூமியில் தேவையற்ற இயற்கை கழிவுகளை உண்டு வாழ்கின்றன. கரையான் மற்றும் ஈசலை பற்றி பின்பு ஒரு பதிவில் விரிவாக காணலாம். கரையான்கள் மற்றும் எறும்புகள் ஒரே போன்று இருந்தாலும் இவை இரண்டும் வெவ்வேறு வகையானவை மற்றும் கரையான்கள் கரப்பான் பூச்சி வகையை சேர்ந்தது. ஆச்சரியமாக உள்ளதா?